வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info சேனல். இன்றைக்கி வந்து ஒரு ஊர் திருவிழாவை பற்றி பார்க்க போகிறோம். எந்த ஊர் திருவிழானா, மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் சிக்கம்பட்டி, ஆனா கோணா சிக்கம்பட்டின்னு சொல்லுவோம். ஆறுகரை கொக்கிளம்த்துக்கு பாத்தியப்பட்ட சிக்கம்பட்டி. இங்கே வந்து ஒரு நாலு பங்காளிகள் கூடியிருக்காங்க. இந்த நாலு பங்காளிகளுக்கான முத்தாலம்மன் கோவில் திருவிழா ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டாடினது. இப்போ கிளம்பிட்டு இருக்காங்க முத்தாலம்மனை போய். இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் பட்டி அப்படின்ற கிராமத்தில் முத்தாலம்மன் அங்கே தான் பிறந்தது. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு புளியங்குளம் எல்லை, நம்ம சிக்கம்பட்டியோட பார்டர் புளியங்குளம் எல்லையில் போய் அந்த முத்தாலம்மனை உடைப்பாங்க. இதுதான் அந்த அந்த விழாவோட சிறப்பு. என்னென்ன நடந்ததுன்ற அப்படியே பார்த்துட்டே வரலாம். இது வந்து நம்ம சாமியை பார்க்க பட்டியை நோக்கி போயிட்டுருக்கோம். சிக்கம்பட்டிலேருந்து பட்டியை நோக்கி போயிட்டுருக்கோம். போகிறப்பெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பானைக்கரப்பான், இந்த விட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு, நிறைய ஐட்டங்கள் இங்கேருந்து நடந்து போகிறது. ஏன்னா வெயில் பிச்சிட்டு இருக்கு. அதனால் நீ சாமி வர்ற பாதையில் ஃபுல்லாக தண்ணி இது பண்ணுறாங்க. தண்ணியை நினச்சிட்டு அம்மன் வந்து குளிர்ச்சியாக வரணுன்றக்காக அந்த இதை பண்ணுறாங்க. அம்மன் நடக்கிறப்ப சகதியாக இருந்துச்சு. நம்ம போகிறதுக்குள்ளே சாமி கிளம்பிருச்சுன்ட்டாங்க. அதனால் நம்ம இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால இங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டோம். நீ சாமி அப்படியே ஆடி பாடி வருவாங்க, அப்படியே பாருங்கள். இதுலேருந்து சிக்கம்பட்டியோட என்ட்ரன்ஸு சிக்கம்மா கோயில் இருக்கும். அங்கே போய் அம்மனுக்கு வந்து கண் திறப்பாங்க. இப்போ வர்ற அம்மன் வந்து கண் திறக்காம தான் வரும்.
பார்த்தீர்கள் என்றால் மக்களே, உங்களோடு நான் இருக்கிறேன், நான் வருகிறேன், என்றும் உங்களோடு தான் என்று இருந்த இடத்தை நான் எப்பொழுதும் காப்பேன்.
அங்கே போய் தான் கண் திறப்பாங்க. வாங்க பார்ப்போம்.
இருக்கக்கூடாது, எங்களை விட்டு விலகுங்க என்பதற்காக நடத்தப்பட்ட நிகழ்வாக பார்க்கிறோம். ஆகவே அம்மன் நம் மீது இந்த மண்ணில் குடிகொண்டு விட்டு இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறார். அந்த புன்னகை முகத்தை அனைவருடைய இல்லத்திலும் வந்து வந்து காண்பித்துவிட்டு நீங்க கொடுக்கிற மரியாதையை பெற்றுக்கொண்டு இங்கே வழிநெடுக சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த மண்ணிலிருந்து விடை கொடுக்கிற அத்தனை நல்லுள்ளவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் புன்னகை பூத்த இந்த அம்மன் முத்தாலம்மன் முத்தாலம்மன் இந்த ஊர் பகுதியை திரும்பி பார்த்து அழுகையோடு பார்த்து விட்டு செல்கிற அந்த நிகழ்வை பின்னே சென்று மக்கள் மறையில் இருக்கிற இடத்தையும் எப்பொழுதும் காத்து நிற்கிற அம்மனுக்கு அனைவரும் கைகூப்பி கைகூப்பி வாழ்த்தி வணங்கி விடை கொடுப்போம், விடை கொடுப்போம் நண்பர்களே. வந்திருந்த அத்தனை பக்தர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சரி சரி சரி.
நம்மளும் அப்படியே அம்மன் பின்னாடியே அப்படியே சாமியை பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து வந்தோம்.
எதுல வச்சுப்பா கண் திறப்பாங்க? ஆ
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்கண் பானை, அந்த நேர்த்தி கடனுக்காக அது வைக்கிற ஆயிரங்கண் பானை.
ஆமா.
அம்மனை நோக்கி நம்ம நடக்கிறோம். ஏன்னா முன்னாடி போய் அம்மாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணோம் அம்மாவை பார்க்குறதுக்கு. நல்லா சேலை செஞ்சுருந்தார் அந்த சிற்பி. நான் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. இப்படியே நடந்து போனோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு
அவங்க பானை எடுக்கிறாங்கல்ல, வாணி.
வந்துட்டோம். இதுதான் சிக்கம்மா கோயில். இந்த இடத்துல தான் வந்து சாமிக்கு ஒரு பூஜை பண்ணி கண் திறப்பாங்க. சாமிக்கு கண் திறந்து ஒரு சின்ன பலி கொடுத்துட்டு அப்படியே ஒரு பூஜையை முடிச்சுட்டு திரும்ப தூக்கிட்டு சிக்கம்பட்டி முத்தாலம்மன் கோயிலுக்கு நோக்கி நடக்கும்.
ஏய் டக்கு அபிஷேகம் பண்ணுங்கப்பா. ஏய் இருங்கப்பா. ஏய்
நீ அப்படி குடுத்துட்டடா டேய். எனக்கு அப்படிதான் கொடுத்தீங்க. கொடுத்துட்டு அப்படியே எடுத்துட்டீங்க அக்கௌண்ட்ல.
ஏப்பா தள்ளி கூட போய் ஏலே இருங்கடா. சரியா மாப்பிள, கொஞ்ச நேரம் பொறுங்கடா. டேய் டேய் ஒரு அஞ்சு நிமிஷம்டா, அஞ்சு நிமிஷம் இருங்கடா. ஆ, அப்படியே எடுத்துடா எடுத்துடா எடுத்துடா.
இப்போ சாமி வந்து கிளம்பிருச்சு. இந்த சாமிக்கு நம்ம சாமிக்கு என்ன செய்வாங்கன்னா, இப்போ வீடு வீடு இருக்குல்ல ரோட்டில், இப்போ வீடு தள்ளி இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வந்து ஒரு டேபிள் போட்டு சிறப்பு கொடுப்பாங்க, சிறப்பு பூஜை பண்ணுவாங்க. பழம் எல்லாம் வச்சு சிறப்பு கொடுப்பாங்க. இப்போ எந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா, நம்ம Thirumangalam to Sekkanurani main road, Thirumangalam Pallavatti road main road தான். இங்கே வந்துட்டோம். இங்கே வந்துட்டு அப்படியே ரைட் எடுத்துட்டு சிக்கம்பட்டி ஊருக்குள்ளே சாமி உள்ளே போகும். மிக சிறப்பாக நடந்து நடந்துட்டுருக்குங்க. ஏன்னா பத்து வருஷம் ஆச்சுல.
வந்துடுச்சு, கோயிலுக்கிட்ட வந்துடுச்சு சாமி. அப்படியே ஒரு சுற்று சுற்று வந்து கீழே உட்காருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக பூஜை நடக்கும். அடுத்த நாள் எடுத்துகிட்டு போய் நம்ம சிக்கம்பட்டியோட எல்லையில் போய் உடச்சிட்டு வருவோம். இதுதான் ஐதீகமாக இருக்குது.
சாமி அப்படியே கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்துருச்சு. இனி அப்படியே இறக்கி வைக்க போகிறாங்க. இறக்கி வச்சதுக்கப்புறம் பக்தர்கள் வந்து அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. சாமி இறங்கிருச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும் சாமி. இப்போதான் நமக்கும் சிக்கம்மாவோட முழு தரிசனம் கிடச்சிச்சு. சிக்கம்மாட்ட வேண்டிக்கிடுவோம், இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு. சிக்கம்மா தரிசனம் முடிக்க ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சு அங்கேருந்து நம்ம வெளியேறதுக்கு. வந்தோம்னா சீரியல் பல்ப்ஸ்லாம் பாருங்கள், நொறுக்கி விட்ருக்காங்க இந்த வட்டம். வீட்டுக்கு மூவாயிரரூவா போட்டிருக்காங்க. போட்டு இந்த வட்டம் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்கு. மேலே கமிட்டியினரை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ரொம்ப சிறப்பாக அருமையாக பிரம்மாண்டமாக தான் பண்ணியிருக்காங்க இந்த வட்டம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் அம்மன் இடத்துக்கு போய் அங்கே போய் உடைப்பாங்க பார்டரில், நம்ம ஊர் பார்டரில். சீரியல் செட் ஆகட்டும் சரி, எல்லாமே சூப்பர். இந்த வட்டம் பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ வாயிலாக நம்ம கமிட்டி இருக்கவங்களுக்கும் வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிறோம். மேல் நல்லா பண்ணீங்கப்பா, பயங்கரம். நீ எப்போ கும்பிடுவோன்னு தெரில, அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோன்னு தெரியல. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உண்மையிலே வாழ்த்துக்கள்.
வழி முழுதுமே வந்து மூணு கட் அவுட்டு, ஃபுல்லாக சீரியலு, மிரட்டு மிரட்டல். மற்ற ஊருக்காரங்க நினச்சிருப்பாங்க சிக்கம்பட்டிக்காரங்க பரவாயில்லடா சூப்பராக கொண்டாடுறாங்க அப்படின்னு. நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக சீரியல் பல்பு, பிரம்மாண்டம் தான் இந்த வருஷம்.
ஆமா, வராது வராது. நான் காப்போம். நம்ம அவங்க இடத்துல புழங்கினாலும் தப்பு இல்லை. அவரே நம்ம வேலி எடுத்து விட்டு இப்படியே பொதுவா
அப்புறம் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கையும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஜொலிக்க விட்டாங்க மேலே. வடக்கம்பட்டி யார் போட்டான்னு தெரியல, வடக்கம்பட்டிக்காரர் தான். இந்த வட்டம் நல்லா ரொம்ப பிரம்மாண்டம் தான். அப்படியே வான வேடிக்கையை முடிச்சுட்டு வந்தோம்னா முளைப்பாரி, நிறைய முளைப்பாரிங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு முளைப்பாரிக்கு மேலே இருக்கும். அதுவும் நல்லா இருந்துச்சு. மொத்தத்தில் பத்து வருஷம் கழிச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.